Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐந்து பொருட்களில் ஒன்றை தினமும் சாப்பிடுவது உங்கள் நுரையீரலில் இருக்கும் அழுக்குகளை ஈஸியாக வெளியேற்றுமும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைய அதிக அளவு வாகன உற்பத்தியும் தொழிற்சாலைகளின் அதிகரிப்பும் காற்று மாசுபாட்டை வெகுவாக அதிகரித்து மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி வருகிறது. மேலும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நுரையீரல் ஆரோக்கியத்தை பராமரிப்பது மிகவும் முக்கியமானதாகிவிட்டது. வழக்கமான உடற்பயிற்சியும் சரிவிகிதமான உணவு முறையும் முக்கிய பங்கு வகிக்கும் அதே வேளையில் இயற்கையானது மூலிகை வடிவில் சக்தி வாய்ந்த மருந்துகளையும் நமக்கு வழங்கியுள்ளது. பல மூலிகைகள் பாரம்பரியமாக நுரையீரல் செயல்பாட்டை ஆதரிக்கவும் சுவாச ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த வீடியோவில் எந்தெந்த மூலிகைகள் நுரையீரலை இயற்கையாக சுத்தப்படுத்தும் என்றுதான் பார்க்க போகிறோம். முதலில் துளசி. துளசி பல நூற்றாண்டுகளாக மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. துளசி ஆயுர்வேதத்தில் அதன் நுரையீரலை சுத்தப்படுத்தும் திறன் உட்பட பல ஆரோக்கிய நன்மைகளுக்காக முக்கியத்துவம் பெற்றுள்ளது. மருத்துவ இதழில் வெளியிடப்பட்ட ஆராய்ச்சியில் துளசியில் உள்ள ஃபைட்டோ கெமிக்கல்கள் சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றம் மற்றும் எதிர்ப்பு சக்தியை கொண்டிருப்பதாக தெரிவிக்கிறது. இதன் அலர்ஜி பண்புகள் இது காற்றுப்பாதையில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கவும் சுவாச நெரிசலை நீக்கவும் உதவுகிறது. துளசி இலைகளை நேரடியாகவோ அல்லது தேநீர் வடிவிலோ உங்கள் அன்றாட உணவிலும் சேர்த்துக்கொள்ளலாம். அதோடு வாசிக்கா, அதாவது வாசக்கா, பொதுவாக மலபார் நட் என அழைக்கப்படும் வாசக்கா நுரையீரலை சுத்தப்படுத்தும் பண்புகளுக்கு பெயர் பெற்ற மற்றொரு சக்தி வாய்ந்த மூலிகையாகும். வாசக்காவில் உள்ள ஆல்கலாய்டுகள் மூச்சு குழாய் அலர்ஜி மற்றும் எக்ஸ்போரண்ட் விளைவுகளை கொண்டிருப்பதாக ரிசர்ச் சொல்கிறது. இது இருமலை போக்கவும் சளியை வெளியேற்றவும் ஒட்டுமொத்த நுரையீரல் செயல்பாட்டை மேம்படுத்தவும் உதவுகிறது. ஒரு இதழில் வெளியிடப்பட்ட ஒரு ரிசர்ச் என்ன சொல்கிறது என்றால், மூச்சு குழாய் அலர்ஜி மற்றும் ஆஸ்துமா போன்ற சுவாச நிலைமைகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் வாசக்காவின் செயல்திறன் விளங்குகிறது. உங்கள் மூலிகை திட்டத்தில் வாசக்காவை சேர்த்துக்கொள்வது தெளிவான காற்றுப்பாதைகள் மற்றும் மேம்பட்ட சுவாச ஆரோக்கியத்தை வழங்கும். அடுத்ததாக இஞ்சி. இஞ்சி பல நூற்றாண்டுகளாக இந்திய சமையல்களில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் இஞ்சி உணவுப் பொருள் என்பதையும் தாண்டி அது ஒரு மருந்தாகும். அதன் சக்தி வாய்ந்த அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் நுரையீரல் ஆரோக்கியத்திற்கு சக்தி வாய்ந்த மூலிகையாக அமைகிறது. ஒரு ரிசர்ச்சில் இஞ்சி ஜூஸ் சுவாச தொற்று நோய்களுக்கு எதிராக பாதுகாப்பு விளைவுகளை வெளிப்படுத்துகிறது மற்றும் காற்று பாதைகளில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது என ரிசர்ச் சொல்கிறது. உங்களுடைய உணவில் இஞ்சியை சேர்ப்பது நுரையீரல் சுத்திகரிப்பு மற்றும் சுவாச செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது. அடுத்ததாக அதிமதுரம். ஆயுர்வேதத்தில் எஸ்டிமது எனப்படும் அதிமதுரம் பல நூற்றாண்டுகளாகவே சுவாச கோளாறுகளை குணப்படுத்த பயன்படுத்தப்படுகிறது. லைகோரஸ் வேரில் உள்ள சேர்மங்கள் சளியை சுவாச குழாயிலிருந்து வெளியேற்றுவதை எளிதாக்கும் எக்ஸ்பெரண்ட் பண்புகளை கொண்டிருப்பதாக ரிசர்ச் சொல்கிறது. அதிமதுரம் அலர்ஜி எதிர்ப்பு விளைவுகளை வெளிப்படுத்துகிறது. ஒரு ரிசர்ச்சில் இது மூச்சுக்குழாய் அலர்ஜி மற்றும் தொண்டைப்புண் போன்ற நிலைமைகளுக்கு நன்மை பயக்கும் என நிரூபிக்கவும் பட்டுள்ளது. அதிமதுர டீ அல்லது சப்ளிமெண்ட்டுகளை உங்களுடைய தினசரி உணவில் சேர்த்துக்கொள்வது நுரையீரலை சுத்தப்படுத்தவும் சுவாச கோளாறுகளை தணிக்கவும் உதவும். அடுத்ததாக மஞ்சள். மஞ்சள் அதன் சக்தி வாய்ந்த அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகளுக்காக பயன்படுத்தப்படுகிறது.
இது நுரையீரல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கும் மற்றொரு சக்தி வாய்ந்த மூலிகையாகும். மஞ்சளில் உள்ள சக்தி வாய்ந்த சேர்மமான குர்குமின் சுவாச நிலைகளில் அதன் சிகிச்சை விளைவுகளுக்காக விரிவாக ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. ஒரு ரிசர்ச்சில் குர்குமின் மூச்சுக்குழாய் அலர்ஜி மற்றும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைப்பதன் மூலம் ஆஸ்துமா, மூச்சுக்குழாய் அலர்ஜி, பிற சுவாச கோளாறுகளின் அறிகுறிகளை போக்க உதவும் என நிரூபிக்க நிரூபித்துள்ளது. உங்கள் உணவில் மஞ்சளை சேர்ப்பது அல்லது அதை ஒரு துணைப் பொருளாக உட்கொள்வது தெளிவான மற்றும் ஆரோக்கியமான நுரையீரலை பராமரிக்க உதவும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.